அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு ஆன்மீக தகவல். ஆன்மீகம் என்பது இறை வழிபாடு. அனைத்து உயிர்களும் இறைவன் அவனின்றி ஓரணுவும் அசையாது என்று சொல்வார். அத்தகைய இறைவனுடைய செய்திகளும் சிறப்புகளையும் பற்றி இந்த பதிவில் ஆன்மீக தகவல் என்ற தலைப்பில் நாம் பார்ப்போம். ஆன்மீக தகவல்: உப்பை இரவில் கடனாக தராதீர்கள். அப்படி தந்தால் கலைமகள் திருமகள் நம்மை விட்டு சென்று விடுவார். அடுத்த தகவல், வீட்டில் தொடர்ந்து துன்பங்கள் உண்டானால் ஒரு பாத்திரத்தில் உப்பு கலந்த தண்ணீரை வீட்டின் நடுப்பகுதியில் வைத்து விடுங்கள். காலையில் அந்த தண்ணீரை செடிகளுக்கு பக்கத்தில் ஊற்றுங்கள். வீட்டில் துன்பம் குறைந்து மனம் நிம்மதி பெறும். கடல் நீரில் கால் வைத்தால் கஷ்டம் தீரும் என்பர். கடல் நீரில் கால் வைத்தால் கஷ்டம் தீரும். உப்பை மண்பானையில் அல்லது கண்ணாடி ஜாடிகளில் வைத்தால் குடும்பத்தில் செல்வ வளம் பெருகும். அடுத்த அஞ்சாவது வழி, திருஷ்டி சுத்தும் போது கல் உப்பையும் சேர்த்து கொண்டு அதை நீரில் கலந்து சுற்றினால் உப்பு கரைவதைப் போல் திருஷ்டியும் கரைந்து போகும். அமாவாசை இருண்ட நாளில் புதிய காரியம் தொடங்குவது நன்மை தராது. அதாவது அமாவாசையில் எந்த செயலும் செய்யலாம் என்று சிலர் சொல்வார்கள். ஆனால் ஆன்மீக தகவல் அறிஞர்களுடைய ஆன்மீக தகவலில் அது அமாவாசை என்பது இருட்டு, சந்திரன் மறைந்திருக்கின்ற நாள், அதில் புதிய காரியங்களை தொடங்கினால் அதற்கு நன்மை தராது என்ற கருத்து சொல்லப்படுகின்றது. அடுத்தது ஞாயிறு, வாரத்தில் ஏழு நாட்கள், அதில் ஞாயிறு, திங் செவ்வாய், வியாழன் போன்ற கிழமைகளில் மருந்து சாப்பிட்டால் நோய் குணமாகும் என்று ஒரு ஆன்மீக தகவல் உங்களுக்கு சொல்கிறது. இது போன்ற ஆன்மீக தகவல், பயனுள்ள தகவலை அடுத்த பதிவில் பார்ப்போம். இது போன்ற சிறந்த நல்ல செய்திகளை கேட்டு நன்மையும் வளமும் பெற்று இறைவன் அருள் பெற்று நலமோடு வளமோடு வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.